இங்கே குறிப்பிட்ட போது பேசும்போது கூட சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானும் ஒரு பெருமையாக சொல்கிறேன், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் பெருமையாக அங்கே சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல், அது எப்படி இவர் சொல்லலாம் அப்படின்னு. நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்னை கிறிஸ்டியன் நினைச்சா நான் கிறிஸ்டியன், நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன இந்துன்னு நினைச்சாலும் நான் இந்து தான். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், எப்பொழுதுமே அப்படிதான் இருப்போம்.
அரசியல்வாதிகளின் இதுபோன்ற பசப்பு வார்த்தைகளை பாஸ்டர்கள் நம்பக்கூடாது, ஜனங்களை ஏமாற்றக்கூடாது.